அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் 38. தலைப்பு கிறிஸ்மஸ் பண்டிகை. குளிர் பொங்கும் மார்கழி மாதம், குளிர் பொங்கும் மார்கழி மாதம். நாசரேத்து பெத்தலகேம் எனும் ஏழ்மையான நகரில், நாசரேத்து பெத்தலகேம் எனும் ஏழ்மையான நகரில் மார்கழி மாதம் 25ஆம் திகதி அன்று மாட்டுத் தொழுவத்திலே குழந்தையின் அழுகுரல். மார்கழி மாதம் 25ஆம் திகதி அன்று மாட்டுத் தொழுவத்திலே குழந்தையின் அழுகுரல். ஜோசப் மரியா அவர்களுக்கு இக்குழந்தை பிறந்தது. ஜோசப் மரியா அவர்களுக்கு இக்குழந்தை பிறந்தது. இக்குழந்தையே இயேசு கிறிஸ்து என்பார். இக்குழந்தையே இயேசு கிறிஸ்து என்பார். இக்குழந்தை பிறந்த தினத்தையே கிறிஸ்மஸ் என கொண்டாடுகிறார்கள். இக்குழந்தை பிறந்த தினத்தையே கிறிஸ்மஸ் என கொண்டாடுகின்றார்கள். ஒவ்வொருவர் வீட்டிலும் கிறிஸ்மஸ் மரமும் வண்ண வண்ண மின்குமிழ்களும், ஒவ்வொருவர் வீடுகளிலும் கிறிஸ்மஸ் மரமும் வண்ண வண்ண மின்குமிழ்களும். நன்றி, வணக்கம்.